வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? நம்பிக்கை. அதாவது முடியும் அப்படின்னு முழுசாக நம்பினாதான் அந்த வேலை நிச்சயமாக முடியும். அரைகுறையாக முடியுமோ முடியாதோ அப்படின்னு நினச்சோம்னா அந்த வேலை வந்து சரி வர முடியாது. இதை ஒரு சின்ன கதை மூலம் பார்க்கலாமா? இது வந்து இப்போ அண்மையில் நான் கேட்ட கதை. என்னென்னா, ஒரு பூட்டு திறக்கிறவர் இருந்தார். அவர் வந்து பூட்டு திறக்கிறதுலையே ரொம்ப திறமையானவர். எவ்வளவு கடினமான திறக்கவே முடியாத பூட்டை கூட சில நொடிகளில் திறந்துருவார். இதனால் எங்கே ஏதாவது பூட்டு ரொம்ப திறக்க முடியாமல் இருந்தால் அவரை தான் கூப்பிடுவாங்க. ஒரு நிறுவனத்தில் வந்து பூட்டு திறக்கவே முடியாமல் இருந்தது, அவரை கூப்பிட்டாங்க. அப்போ வந்து அவங்க அறிவிச்சிருந்தாங்க, இதை திறந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் அப்படின்னு. ஒரு சில நொடிகளில் திறந்து கொடுத்துட்டாரு. அப்புறம் ஒரு பேங்க்கில் வந்து திறக்கவே முடியாமல் இருந்தது, ரெண்டு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க என்ன பரிசுன்னுட்டு. அதையும் போய் ஒரு நிமிஷத்துக்குள்ளே திறந்து கொடுத்துட்டாரு. இப்படி இருந்த உடனே எல்லாம் ஒரு நிறுவனம் வந்து ஒரு சேலஞ்சாக அவருக்கு ஒரு போட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வர சொல்லி, ஒரு சேலஞ்சு உங்களுக்கு, இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா பாருங்கன்னார். என்னன்னு கேட்டார். ஒரு சிறைச்சாலையில் நீங்கள் சிறைக்குள்ளே இருங்க, அப்போ வந்து நாங்கள் வெளியில் பூட்டிடுவோம். பூட்டின உடனே நீங்கள் வந்து மணி கொடுப்போம், ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த பூட்டை திறந்து வெளியே வந்துடணும். அப்படி திறந்து வெளியே வந்துட்டிங்கன்னா நீங்கள் வெளியே வந்துடலாம், நிறைய சன்மானமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் லட்சக்கணக்கில். ஆனால் திறக்க முடியலைன்னா நீங்கள் சிறைக்குள்ளேயே இருக்கணும். இந்த சேலஞ்சை வந்து நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்ன உடனே இவர் வந்து ஒரு நிமிஷம் யோசித்தவர், சரி ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது, எல்லாம் ஒரே கூட்டமாக இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கறதுக்கு நிற்கிறாங்க. சிறை சாலை ரூமுக்குள்ளே போயிடுறாரு. அந்த அறைக்குள்ளே வெளியில் பூட்டு பூட்டிட்டாங்க. அப்புறம் மணியை வச்சுட்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே திறக்கணும். கவுண்ட் டவுன் ஆரம்பம் ஆயிடுச்சு. இவர் வந்து டக்குன்னு என்னென்னா திறக்கலான்னு போனால் அப்படியே மணியை பார்க்குறாரு, அப்படியே பதட்டம் ஆயிட்டார். ஆஹா, இது திறக்க முடியாமல் போயிருமோ, நம்ம சிறைக்குள்ளேயே மாட்டிக்குவோமோ அப்படின்னு நினச்சி நினச்சி மணியை பார்க்குறாரு மணியை பார்க்குறாரு. இவரால் வந்து திறக்கவே முடியல. ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. அப்படியே இவருக்கு வேர்த்து விறுவிறுத்து வெல வெலன்னு ஆயிடுறாரு. அப்புறம் வந்து அதாவது எவ்வளவோ பெரிய பூட்டுக்களை எல்லாம் வந்து நிமிஷமாக நொடி பொழுதுல திறந்தவருக்கு இது எப்படி திறக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு இவருக்கே ஒன்றுமே புரியலை. அப்புறம் வந்து அந்த நிர்வாகிகள் வந்து இவரை பரவாயில்ல வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு, ஏன் இவ்வளவு எவ்வளவு எளிதாக நீங்கள் திறப்பீங்க, எதனால் உங்களால் திறக்க முடியாமல் போச்சு அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு ஒரு நிமிஷம் பதட்டப்பட்டுட்டேன். மணியை மணியை பார்த்து நம்மளால் திறக்க முடியாதோன்னு நினச்சி நினச்சே எனக்கு திறக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னாரு. உடனே அந்த நிர்வாகி சொன்னார், ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுமா? அந்த அறையை நாங்கள் பூட்டவே இல்லை. ஏன்னா அந்த பூட்டை வந்து திறந்தே தான் வச்சுருந்தோம். நீங்கள் அதை கவனிக்காமல் திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாரு. அப்புறம்தான் அவருக்கு தெரிஞ்சது, பதட்டத்தினால தான் நம்ம இதை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி எந்த செயலையும் நம்மளால் முடியும்னு தைரியமாக ஈடுபடுங்க, வெற்றி நிச்சயம். All the best, வாழ்த்துக்கள்.